அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Ihsan Garments. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற collection வந்து இது ரொம்ப கிராண்டான PARTY WEAR collection. First வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைல். இது எல்லாமே வந்து பிராண்டட் குர்த்திஸு. ஃபஸ்ட்டு ஸ்டைல் பிராண்டடோடது. இங்கே நெக் ஜிம்காவோட ஹேண்ட் ஒர்க் ஜும்காவோட வந்துடும். 3/4 ஹேண்டு வந்து செலிப்ரிட்டிஸ்லாம் போடுற அளவுக்கு அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில், அவ்வளோ தரமான குவாலிட்டியில் இருக்கும். இதோட ரேட் வந்து வெறும் 600 ரூபா தான். இதோட கலர் வந்து இந்த குர்த்திஸ் வந்து பிராண்டட் குர்த்தி. இந்த குர்த்தி வந்து ரொம்பவே குவாலிட்டியானது, நீங்கள் நம்பி வாங்கலாம். 600 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ் தரோம். இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் இருக்கு, பிளாக்கு, க்ரீனு, அடுத்து டார்க் நேவி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம Subscribe பண்ணுங்கள். அடுத்த collection.